உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். பாலை நிலத்தை பற்றி வர்ணிப்பது அப்படின்னு அந்த இடத்துல வந்திருக்கோம். அதாவது தாடகையை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னாடி தாடகையுடைய அவள் செய்த செயல்களால் இருக்கக்கூடிய என்ன விளைவுகள் அப்படின்னு. இப்ப நம்ம திரைப்படத்துலலாம் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கேரக்டர் இருந்தாலும் சரி, அந்த கேரக்டரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அதனால இருக்கக்கூடிய நல்ல விளைவுகளோ இல்ல கெட்ட விளைவுகளோ அப்படின்னு காட்டுவாங்கல்ல. அந்த மாதிரி தாடகை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி கம்பன் வந்து ஒரு 12 பாடல்கள்ல தாடகையெல்லாம் அந்த இடம் வந்து எப்படி சூறையாடப்பட்டது, அதாவது ஒரு சாதாரண நல்ல நிலமாக இருந்தது எப்படி பாலை நிலமாக மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாலை நிலத்தை பற்றி வர்ணிப்பதாக இந்த பாடல் வந்து 12 பாடல்கள் அமைகிறது. அதுல ஒரு 2 பாடல்கள் எடுத்து சிந்திப்பதாக நோக்கம். அதாவது இப்ப வந்து நம்ம இப்ப கம்பனுடைய கேமரா வந்து இப்ப எப்படி டிராவல் ஆகுது அப்படின்னா, தசரதன் விஸ்வாமித்திரரோட Rama ஐயும் இலக்குவனையும் அனுப்பி வச்சான் அப்படின்னு பார்த்தோம். அங்கிருந்து அப்படியே சரயு நதியை கடந்து கங்கையை கடந்து அப்புறம் காமனாசிரமம் வந்து அங்க சிவபெருமான் தவம் செய்த இடத்தை பார்த்துட்டு இப்ப அங்கேருந்து அப்படியே பாலைவனத்துல வந்து அந்த அந்த காட்சி நிற்குது. இந்த இடத்துல அந்த பாலை நிலத்தை பற்றி எவ்வளவு 12 பாடல்களை வெவ்வேறு விதமாக அதோடைய அந்த இடத்தினுடைய தன்மையை வந்து கம்பன் வர்ணிக்கிறான். அதுல முதல் பாடலாக இந்த பாடல். அதாவது நம்ம தமிழ்ல வந்து திணையும் பொழுதும் அப்படின்னு ஒரு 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 கோட்பாடு மாதிரி ஒண்ணு இருக்கு. அதாவது திணை அப்படின்னா நம்ம நிலத்தை வந்து எப்படி 5 வகையாக பிரிப்பது, பொழுது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய காலத்தை எப்படி பிரிப்பது, அந்த பொழுதை வந்து இன்னும் ஃபர்தரா அதாவது பெரும்பொழுது சிறு பொழுது அப்படின்னு பிரிப்பாங்க. பெரும்பொழுதுனா ஒரு 12 ஆண்டை வந்து எப்படி பிரிக்கிறது, நம்ம சீசன்னு சொல்றோம்ல. அதே மாதிரி சிறு பொழுதுனா ஒரு நாள் 24 மணி நேரத்தை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு அந்த மாதிரி விரியும். எதுக்கு சொல்றேன்னா, திணையும் பொழுதும் அப்படிங்கிறதுக்கு நம்ம தமிழ்ல வந்து திணை வந்து நம்ம படிச்சிருக்கோம். அதாவது 5 திணைகள் சொல்லிட்டு குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலைன்னு. பாலை அப்படிங்கிறது நமக்கான திணை கிடையாது. ஆனா அது வந்து மற்ற நிலம் வந்து தன்னுடைய தன்மையை இழக்கும் போது அது பாலையாக மாறுது. இப்போ வந்து ஒரு விவசாய நிலம் வந்து வறட்சியாக இருக்கும்போது அது பாலையாக மாறுது. ஆனா பாலைங்கிற மற்ற நாட்டுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு நிலமாக நமக்கு கிடையாது. ஆனா தன் நிலம் தன்னுடைய இயல்பை திரியும் போது அது பாலையாக மாறுது. எதற்கு இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, இந்த பாடல்ல வந்து கம்பன் வந்து அந்த திணையையும் கையாளுறாரு, அதே சமயத்துல அந்த பொழுதையும் கையாளுறாரு. பாடலை பார்ப்போம். பருதி வானவன் நிலம் பசையறப் பருகுவான் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையால் எரிசுடர் கடவுளும் கருதின் வேம் உள்ளம் காணில் வேம் நயனம் அப்படிங்கிறார். அதாவது பருதி வானவன் நிலம் பசையறப் பருகுவான். பருதினா சூரியன், அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அதாவது இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பசை எல்லாத்தையும் நான் பருகி போகிறேன் அப்படின்னு ஒரு வெற்றி கொண்டு கங்கணம் கட்டிட்டு சொல்றேன். அந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பருகிவிட போகிறேன் அப்படின்னு. அதைத்தான் பருதி வானவன் நிலம் பசையற பருகுவான் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே. அதாவது விருது மேற்கொண்டுன்னா அதாவது வெற்றியோடு நான் எல்லாவற்றையும் இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா நீரையும் உறிஞ்ச போகிறேன், அல்லது நிலத்தில் இருக்க எல்லா நீரையும் எடுத்துக்கொள்ள போகிறேன் அப்படின்னு. அப்படி ஒரு சூரியன் வந்து அந்த சில ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்களே, எங்க ஊர்ல சம்மர் சம்மர் ஒன்லி சம்மர் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பாலை நிலத்துல வெறும் அதாவது வேனில் காலம், அதுதான் அந்த பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு சொன்னேன். அதாவது நம்ம வந்து கார், புதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் அப்படின்னு 6 ருதுக்களாக பிரிச்சிருக்கோம், அதாவது பருவங்களாக பிரிச்சிருக்கோம். அதைத்தான் இந்த இடத்துல கம்பன் சொல்றாரு, வேனில் அல்லது இருது வேறு இன்மையால். அதாவது ருது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருது அப்படின்னு வந்திருக்கு. வேற ஒரு காலமே இல்லாம, அதாவது பனிக்காலமோ இல்ல மழைக்காலமோ எந்த காலமும் இல்லாம ஆண்டுக்கு 12 மாதமும் எல்லா மாதமுமே வந்து வேனில் பருவம், அதாவது அந்த வெறும் வெப்பமாகவே இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட இந்த நிலத்திற்கான காரணம் பின்னாடி வரக்கூடிய தாடகை என்ன செய்தால் அப்படின்னு. ஆனா அதற்கு வருவதற்கு முன்னாடி அப்பேற்பட்ட இந்த இடம் வந்து அவ்வளவு வந்து வறட்சியாக இருக்கிறது. அதாவது அல்லது ஓர் ருதுவேறு இன்மையால் அங்கதான் ஒரு இதை நினைக்கும் போது எரிசுடர் கடவுளும், அதாவது அப்பேற்பட்ட அதாவது அக்னி தேவன் இந்த இடத்தை நினைச்சா கூட அவனுடைய உள்ளம் வெந்து போகுமா, இதை பார்த்தான்னா அவனுடைய கண்களும் வெந்து போகும், அப்பேற்பட்ட அனல் கொதிக்கக்கூடிய அந்த இடம் அப்படின்னு. அதாவது ராமலட்சுமனுக்கு தாடகை ஏன்னா பின்னாடி வரப்போகுது, ஒரு பெண்ணை கொல்லலாமா, அரக்கியாக இருந்தாலும் பெண்ணை கொல்லலாமா அப்படின்னு வரும்போது பெண் உரு கொண்டவள் தான், ஆனால் அவள் வந்து எப்பேற்பட்ட தீய செயல்களை செய்தாள் அப்படின்னு சொல்வதற்கான ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த கேரக்டரை வந்து எப்படி பில்ட் பண்ணி கொண்டு போறாரு அப்படின்னு. அதற்கு முதலாக அவள் செய்த அந்த செயல்களாக அந்த இடம் எப்படி மாறி போயிருக்குது அப்படின்னு சொல்வதுதான் இந்த வார பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பரிதி வானவன் நிலம் பசையறப் பருகுவான் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையால் எரிசுடர் கடவுளும் கருதின் வேம் உள்ளம் காணில் வேம் நயனமும் அப்படிங்கிறாரு. மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.